ஆகாஷ்வாணி கோயமுத்தூர். சான்றோர் சிந்தனை கருத்து விளக்கம் வழங்குபவர் எம். ஃபௌசியா பானு அவர்கள்.
உடல் நலம் பேணுவோம். நம் எல்லோருக்கும் நல்ல உணவு என்பது நமது உடல் நலத்திற்கு மட்டும் உதவுகிறது என்ற எண்ணம் உண்டு. ஆனால் உண்மையில் நாம் உண்ணும் உணவு உடலுக்கு மட்டுமானது அல்ல, அது மூளைக்கும் ஆனது. உணவு உண்பதற்கு முன்னால் நாம் நண்பர்களோடு, குடும்ப உறவுகளோடு பேசுகிறோம். ஆனால் நாம் நம் உடலோடுதான் முதலில் பேச வேண்டும். உடலுக்கு உணவு வேண்டுமா என்பதை தெரிந்து கொள்ளாமலேயே உண்ணத் தொடங்கிவிடுகிறோம். பசிக்கு உண்டு கொண்டிருந்த உணவை இப்போதெல்லாம் நினைத்த நேரத்தில், ஏன் நள்ளிரவில் கூட உண்கின்ற நிலைக்கு, உணவு கலாச்சாரத்திற்கு நாம் மாறிவிட்டோம். உண்மையில் இது ஆரோக்கியமானதுதானா என்று யோசித்தால் நிச்சயமாக இல்லை. வள்ளுவப் பெருந்தகை மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின் என்கிறார். ஆம், நாம் உண்ட உணவு செரித்த பின், நமக்கு பசி ஏற்பட்ட பின் மீண்டும் உணவு உண்பதுதான் மிகச் சரியானது. அப்படி நாம் சாப்பிட்டு வந்தால் நமது உடலுக்கு மருந்து என்ற ஒன்று தேவையே படாது. ஒரு பழமொழி உண்டு, நாம் உண்ணும் உணவில் பாதி நம்மை வாழ வைக்கிறது, மீதி நம் மருத்துவரை வாழ வைக்கிறது என்று. இன்றைய நிலையில் யோசித்தால் நாம் உண்ணும் உணவுகள் மருத்துவரைத்தான் அதிகம் வாழ வைத்துக் கொண்டிருக்கின்றன. அந்த அளவிற்கு நம்முடைய உணவு கலாச்சாரம் மாறியிருக்கிறது. உடலுக்கு தேவையான உணவை உண்ணாமல் அல்லது உடலுக்கு ஒவ்வாத உணவை உண்பதால் நமது உடல் நாளுக்கு நாள் பழுதடைந்து போகும் என்பதற்கு உதாரணம் பெட்ரோலினால் இயங்கக்கூடிய இயந்திரத்திற்கு டீசலை விட்டு இயக்குவது என்பது. நமது உடலுக்கு ஒவ்வாத உணவை நாம் உண்ணக்கூடாது. இன்னும் சொல்லப்போனால் இயந்திரங்களை கூட நாம் தக்க முறையில் கவனித்துக் கொள்கிறோம். கேட்டால் அதிக விலை கொடுத்து வாங்கிய பொருள் என்கிறோம். ஆனால் இயற்கை நமக்கு கொடுத்த விலை மதிக்கவே முடியாத இந்த உடலை நாம் கவனிக்க தவறிவிடுகிறோம். நாம் விலை கொடுத்து வாங்கிய பொருட்கள் ஒருவேளை பழுதடைந்து விட்டால் வேறொரு பொருளை நம்மால் வாங்கிவிட முடியும். ஆனால் நம் உடலை நாம் கவனிக்க தவறிவிட்டால் என்ன விலை கொடுத்தாலும் நம்முடைய உடல் நமக்கு மீண்டும் கிடைக்காது. கைபேசிக்கும் கணினிக்கும் வாகனங்களுக்கும் கொடுக்கும் முக்கியத்துவத்தை விடவும் நாம் நம் உடலுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். எவ்வளவுதான் நாம் அறிவில் மேலோங்கி இருந்தாலும் நம்முடைய உடல் அதற்கு ஒத்துழைக்கவில்லை என்றால் நம்மால் சிறக்க முடியாது. அதனால்தான் பாரதி விசையுறு பந்தினைப் போல் உள்ளம் சொல்லும்படி செல்லும் உடல் கேட்டேன் என்று பாடுகின்றான். அப்படிப்பட்ட நம் உடலுக்கு நாம் கொடுக்கும் உணவு எவ்வளவு முக்கியமானது.
சமீபத்தில் துரித உணவை உண்பவர்கள் இருதய நோய்கள் வந்து அவதிப்படுவதை நாம் காண்கிறோம். ஆனால் எந்த அச்சமுமின்றி குழந்தைகளுக்கு அதை நாம் வாங்கித் தருகிறோம். பெற்றோர்கள் அதிகம் கவனம் செலுத்த வேண்டியது குழந்தைகளின் அறிவு வளர்ச்சியிலும் தனித்திறமையிலும் மட்டும் இல்லை, அவர்களின் உடல் நலத்திலும் அதிகப்படியான கவனத்தை பெற்றோர்கள் செலுத்த வேண்டும். சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும். குழந்தைகள் உடலளவில் ஆரோக்கியமாக இருந்தால்தான் அவர்கள் மனதளவிலும் மூளையளவிலும் ஆரோக்கியமாக இருப்பார்கள். எந்த குளிர்பானங்களை விடவும் குடிநீர் மேலானது. நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய தண்ணீரின் அளவை நாம் அதிகரிக்க வேண்டும். வறுத்த பொரித்த உணவுகளை தவிர்த்திட வேண்டும். பசித்த பின் சாப்பிட்டு பழக வேண்டும். தேவையான ஊட்டச்சத்துக்களை போதுமான அளவில் எடுத்துக்கொள்வது சரிவிகித உணவு என்று அழைக்கப்படுகிறது. சமச்சீரான உணவை உட்கொள்வதன் மூலம் உடலையும் மனதையும் வலுவாகவும் ஆரோக்கியமாகவும் வைத்திருக்க முடியும். நாம் அணியும் நவநாகரிக உடைகளை விடவும் நம் தோல் நமக்கு முக்கியம். விலை உயர்ந்த கண்ணாடிகளை விடவும் நம் கண் பார்வை நமக்கு முக்கியம். நாம் நம் உடலை பேண வேண்டும். அது உடற்பயிற்சிகளில் மட்டுமல்ல, நாம் உண்ணும் உணவிலும் இருக்கிறது. மருந்து கடைகளில் செலவழிக்கும் பணத்தை பழக்கடைகளில் செலவழிக்கலாம். இந்த நவீன யுகத்தில் தொழில்நுட்ப வளர்ச்சியில் இயந்திரங்கள் பெருகிவிட்டன. உடல் உழைப்பு குறைந்துவிட்டது. உடல் உழைப்பு குறைந்திருக்கும் நிலையில் நாம் அதிக அளவு உணவை உட்கொள்வது என்பது உடலுக்கு செய்யும் தீங்கு. ஒரு நபர் ஆரோக்கியமாக இருக்கும்போது மகிழ்ச்சியாக இருப்பார். நாம் இந்த உலகில் மகிழ்ச்சியாக வாழத்தான் வந்திருக்கிறோம். உடலை பேணுவோம், உடல் நலத்தை பேணுவோம். அதன் வழியில் மகிழ்ச்சியானதொரு வாழ்வை வாழ்வோம்.
சான்றோர் சிந்தனை கருத்து விளக்கம் கேட்டீர்கள். வழங்கியவர் எம். ஃபௌசியா பானு அவர்கள்.